ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜனநாயகன் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடல் வெளியாகி சோசியல் மீடியா முழுக்க வைரலாகிட்டு வர நிலையில் பொலிட்டிக்கலாக இந்த சாங்கில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி அவர்கள் நடித்த திரைப்படம் தான் ஜனநாயகன். இதுக்கு மேலேயும் விஜய் அவர்கள் நடிப்பாருன்னு சொல்லப்பட்ட நிலையில் அதுக்கும் பாட்டிலேயே பதிலையும் வச்சு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு விஜய் அவர்கள். தளபதி கச்சேரி அப்படிங்கிற பேரில் வெளியாகி உள்ள இந்த பாடலை அனிருத் உள்ளிட்டோர் பாடியிருக்காங்க. இந்த பாட்டிற்கு சேகரும் கோரியோகிராஃபர் பண்ணியிருக்காரு. ஒரு கச்சேரி மாதிரி பாட்டு ஸ்டார்ட் ஆகி இதில் நிறைய பேனர்கள் வச்சுருக்காங்க. அதில் விஜய் படத்தோட பெயர்கள், கதாபாத்திரங்கள் எல்லாமே கடை பெயராக காட்டப்பட்டிருக்கு. லவ் டுடேல ஆரம்பித்து சிவகாசி, திருப்பாச்சி போன்ற பல படங்களின் பெயர்களையும் ஆல் is well, நான் ரெடி போன்ற அத்தனை டீட்டெயிலையும் வச்சுருக்காங்க. அதே போல் டூ கேதரிங், அதாவது ஒன்றிணைதல் அப்படிங்கிற சொல் பல இடங்களில் காமிச்சிருக்காங்க. இருக்குதுடா காலம் பொறக்குதுடா, தனக்குன்னு வாழாத தரத்துல தாழாத ஒருத்தனும் வாரானே திருத்திட போறானே அப்படிங்கிற வரிகள் விஜயின் அரசியல் வாழ்க்கையை குறிக்கிறது. அதே போல அம்பேத்கரையும் பெரியாரையும் கொள்கை தலைவராக வச்சிருக்க நிலையில தற்போது பாட்டிலையும் அவங்களோட படம் இடம்பெற்றது கவனத்தை ஈர்த்துள்ளது.